அட கடவுளே, என்னது இது? இந்த மழை ராத்திரியில இருந்து இப்படி பொளந்து கட்டுது. என் பாத்திரம் கீத்திரம் அவ்வளவு மழையில கடந்து எப்படி நனைஞ்சிட்டு அடக்கு பாரு. தெருவெல்லாம் மழை தண்ணியா ஓடுது. பாத்திரத்தெல்லாம் எங்க அடிச்சுக்கிட்டு போகுதோ என்னமோ தெரியலையே. நானே அங்க இங்கன்னு பிச்சை எடுத்து நாலு பாத்திரத்தை பறக்கி வச்சு சோறு பொங்கி தின்னுட்டு கிடக்கேன். அது பொருட்களையா அந்த வர்ண பகவானுக்கு இப்படி மழை பெஞ்சு என்னைய சுவாதிச்சிட்டாரே. நான் எங்க எப்படி மகாராணி மாதிரி இருக்க வேண்டியவ இப்படி பிச்சைக்காரி மாதிரி ரோட்ல கிடக்கேன். ஏ கடவுளே, உனக்கு கண்ணு இல்லையா? ஏன் என்னைய இப்படி சுவாதிக்கிற? எல்லாத்துக்கும் காரணம் அந்த தொப்பி தலையே. நான் கூட அவனை லேசா நினைச்சிட்டேன். வந்து கூப்பிட்டுருவான்னு நினைச்சேன். வந்து கூப்பிடவும் இல்லை, ஒன்றும் இல்லை. நானும் நல்லா ஜாலியா இருக்கேன்னு இங்கனே இருந்துட்டேன். இப்ப மழையிலையும் குளிர்லையும் கிடந்து கஷ்டப்படும் போதுதான் வீட்டோட அருமை புரியுது. இந்த மாதிரி ரோட்ல கிடக்கவங்களாம் எவ்வளோ பாவம். பச்சை பிள்ளையெல்லாம் வச்சுட்டு ரோட்ல கஷ்டப்படுவாங்க. எங்கன்னா அந்த மலைக்கு ஓரமா ஒதுங்கி கிடந்து பாவம் அவங்கெல்லாம். அவங்களும் இப்படிதானே இருக்கும், அவங்களுக்கும் கஷ்டமா. நல்லா வெயில் அடிச்சிட்டு தானே கிடந்தது. இந்த ஏப்ரல் மே மாசத்துக்கெல்லாம் வெயில் பொழந்து கட்டும் பாவ. இன்னும் மழை திடீர்னு பொழந்து கட்டுது. ஒருவேளை வெப்பச்சலனமா எல்லாம் மாறி போச்சோ என்னமோ போங்க. காலையில எவ்வளவு அழகா அடுப்பு பத்த வச்சு ஏதாவது ஒண்ணு சாப்பாடு செஞ்சு நல்லா நிம்மதியா சாப்பிட்டுட்டு அடப்பேன். இன்னைக்கு காலையில சாப்பாடு ஒண்ணும் இல்லாம பட்னியா தான் கிடக்கணும் போல இருக்கு. என் மாமியா கிழவியும் தொப்பி தலையன்னு நல்லா வீட்டுல சொகுசா இருப்பாவ. இந்த கிழவிக்கு வீட்டுல இவ்வளவு நாள் வச்சு சோறு போட்டதுக்கு தண்டனையா என்னைய வெளியே அடிச்சு பத்திருச்சு. தப்பு பண்ணும்போது கூட நான் தண்டனை அனுபவிச்சதில்ல. தப்பே பண்ணாம நான் இப்ப தண்டனை அனுபவிக்கிறேன்.
பருவக்காற்று தேனி பக்கம் வீசும்போது காதல் இன்பச்சாரல்.
தெம்மாங்கு பாடிக்கொண்டு சில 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 சிலவென்று சிந்துதம்மா தூரல் முத்து தூரல். நீ என்றும் நான் என்றும் இரு வார்த்தை ஒன்றாகி நாம் என்ற ஒரு வார்த்தை உண்டானதே. எப்ப சோனி கிறுக்கி, நீ என்ன கருமத்தை வேணாலும் பண்ணு, பாட மட்டும் செய்யாத. நல்ல பாட்டெல்லாம் கொன்னுகிட்டு இருக்க பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு. நானே இந்த கிளைமேட்டுக்கு செம்மையா ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கணும்னு தேடிக்கிட்டு இருக்கேன். நீ வேற பக்கத்துல இருந்து கரைஞ்சுக்கிட்டே இருக்க. எப்ப என்ன மாதிரியான பாட்டு தெரியுமா? இந்த மழை வந்தாலே இந்த பாட்டுலாம் ஜம்முன்னு இருக்கும். அதை கேட்டுக்கிட்டே அழகா காப்பி குடிச்சிட்டு ஏதாவது பண்டம் சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே மழையை ரசிச்சோன்னு வை, எப்படி இருக்கும் தெரியுமா? சொர்க்கத்துக்கே போன மாதிரி இருக்கும். காதலின்ற மந்திரத்தின் மாயம் என்ன, கல்லும் முள்ளும் எப்போது பூவானதே, வானவில்லின் துண்டொன்று மண்ணில் வந்து யாருக்கும் சொல்லாமல் பெண்ணானதே. தென்மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசும்போது சாரல் இன்பச் சாரல். தெம்மாங்கு பாடிக்கொண்டு சில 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 சிலவென்று சிந்து தம்மா தூரல் முத்து தூரல். அந்தால எட்டிக்கிட்டு சாப்பிட்டா அந்தால பறந்துருவ பத்துக்க, அந்தால மழை தண்ணிக்குள்ள போய் விழுந்துருவ பத்துக்க. கொஞ்ச நேரம் கம்முன்னு இருப்ப, காது அடைக்குது. ரசனை கட்டவா போடி, நான் அப்படிதான் பாடுவேன். கேட்கதா இருந்தா கேளு, இல்லைன்னா எந்திரிச்சு ஓடு. சின்ன சின்ன மழை துளிகள் சேர்த்து வைப்பேனோ, மின்னல் ஒளியின் நூல் எடுத்து கோர்த்து வைப்பேனோ. சக்கரவாகமா மழையை அருந்துமா, நான் சக்கரவாக பறவையாவேனோ. மழையின் தாரைகள் வைர விழுதுகள் விழுது பிடித்து விண்ணில் சேர்வேனோ. எம்மா இங்க பாரும்மா இவள. சிறு பூவினிலே விழுந்தால் ஒரு தேன் துளியாய் வருவாய், சிறு சிப்பியிலே விழுந்தால் ஒரு முத்தனவே முதிர்வாய். இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாது. சாவு சாவு, சொன்ன கேட்கணும்ல. எப்ப கிறுக்கி உனக்கு கிறுக்காம பிடிச்சிருக்கு, என்னத்துக்கு போய் இப்படி மிதிச்சு தள்ளுன? பின்ன என்ன சொல்லிக்கிட்டே இருக்கேன், கேட்கணும்ல. காது அடைக்குது, வாய் வச்சுக்கிட்டு சும்மா இருன்னா இருக்க மாட்டாங்க, அதான் மிதிச்சு தள்ளுனேன். இரு அம்மா கிட்ட சொல்றேன் பாரு. அம்மா அம்மா வர்ற வரைக்கும் நான் இதுல இருந்து எந்திக்கவே மாட்டேன் பாரு. அம்மா வந்து பாக்கட்டும், எதுக்கு இப்படி நினைச்சிட்டு அடக்கன்னா நான் அப்ப சொல்லுவேன்ல, நீ மிதிச்சு தள்ளுனதுனால தான் நான் நினைச்சிட்டு அடக்கேன்னு. எவ கிறுக்கி, இதெல்லாம் ரொம்ப ஓவர்வே. நீ வேணும்னே நீ மாட்டி விடணும்னு தானே மழையில நினைச்சிட்டு அடக்க. நான் மட்டும் சொல்லிடுவேன், நாளா ஒண்ணும் பண்ணலாமா, அவளா வேணும்னு போய் நினைச்சிட்டு அடக்கான்னுருவேன். நீ புழுவாதவ, நீ என்னை மிதிச்சு தள்ளுனால இப்ப எனக்கு அம்மா இங்க வந்தே ஆகணும். எப்ப ஒழுங்கா மரியாதையா எந்திரிச்சிரு. நான் மிதிச்சு தள்ளுனதுக்கெல்லாம் ரொம்பலாம் நினைச்சிருக்க முடியாது, சும்மா கொஞ்சோളം நினைச்சிட்டு எந்திரிச்சு ஓடி வந்து அப்பயே வந்திருக்கலாம். நல்லா வியானுனே மழையில நனையணும்னு கிடக்கா, வேற காய்ச்சல் வந்தாலும் என் மேல பழியப்படாத சொல்லிட்டேன். அம்மா வரட்டும். அம்மா இங்க வாவே. அம்மா இங்க வாவே. அம்மெல்லாம் வரமுண்டா, நீ இப்படி மழையிலே கிடந்து சாவு. சும்மா மினுக்கிட்டு இருக்கா. எந்திரிச்சு வான்னா வரமுண்டாலாம். என்னைய மாட்டி விடுறதுக்கு தானே கிடக்கா. கடை கடை எவ்வளவு நேரம் கிடக்கான்னு நானும் பார்க்க தானே போறேன். உனக்கு என்னலாம் நான் பாட்டு படிச்சா, நீ என்னத்துக்கு என்ன இப்ப மிதிச்சு தள்ளுன? முத நான் உன்னைய மிதிச்சு தள்ளட்டுமா?
லட்சுமி.
உங்களுக்கு தான் காப்பி ஆத்திக்கிட்டு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்களா? அந்தாங்க அப்படிங்க காப்பியை குடிங்க.
ஆமா லட்சுமி, கஞ்சி கிஞ்சி ஏதாவது இருக்கா? இருந்தா ஊத்துறியா? நான் தோட்டத்துக்கு எடுத்துட்டு போறேன்.
என்னது தோட்டத்துக்கு போறீங்களா? வெளியே மழை என்னன்னு பெய்யுதுன்னு பாத்தீங்களா இல்லையா?
மழை பெய்யுது, இந்த மழைக்கு என்ன வந்துட போகுது? நான் போயிட்டு வரேன். அதான் அங்க சாப்பு கிடக்குல, அங்கே இருந்துக்கிடுவேன். அங்க தோட்டத்துல வியாழ நிறைய கிடக்கு.
ஏங்க மழை வந்தா உங்களுக்கு தான் தண்ணி வைக்க வேண்டிய வேலை கிடையாதுல்ல, சும்மா கடங்களாம் வீட்டுல இருக்க முடியலையே உங்களுக்கு. அதான் இந்த மழைக்குள்ள இவருக்கு கஞ்சி வேணுமா கஞ்சி. இந்தா இட்லி சுட்டுக்கிட்டு இருக்கேன், சாம்பார்லாம் வச்சு எடுத்துட்டேன். இந்த இட்லி தட்டில் இப்பதான் ஊத்தி வச்சிருக்கேன். இந்த வெந்ததும் சூடா எடுத்து தரேன், சாப்பிட்டுட்டு வீட்டுல கடம். இந்த மழையிலலாம் நனைஞ்சா உடம்பு கெட்டு போவோம். போங்க போய் டிவி கிவியை பார்த்துட்டு அங்கே இருங்க, நான் தான் வாரேன் வேலையை முடிச்சிட்டு.
காத்து வேற ரொம்ப அடிக்க, இந்த முருங்கை கிருங்கெல்லாம் பூவெல்லாம் உதிர்ந்துரும், காத்துல கம்பு கம்பெல்லாம் உடஞ்சிரும் முருங்கை. அதான் எனக்கு வருத்தமா இருக்கு. தோட்டத்துக்கு போனா கொஞ்சம் அதை பார்ப்போம்ல.
ஏது அடிக்க காத்துல முருங்கை எப்படி உடஞ்சி விழுதுன்னு பாக்கிறதுக்கா போறியரு? சும்மா வீட்டுல கடன் ஓய் கடுப்பித்திட்டு இருக்கியரு. போங்க போய் காப்பியை குடிங்க போங்க. நான் அவ்வளோ வேற நாங்க பின்னாடி கிடந்து கத்திட்டு அடக்காளுவ, அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. அவ்வளோலாம் அடி காணாம தெரியாளுவ. காலையில எந்திரிச்சு நான் இத்தனை வேலை செஞ்சிருக்கேன், அவ்வளோ ஒரு வெங்காயம் தக்காளியாவது வெட்டி தராள்வலா பாருங்க. எங்கனா உட்காந்துக்கிட்டு போன நோண்டிக்கிட்டு அதையாவது சும்மா இருக்கலாம்ல. அங்கேயும் சண்டையை எடுத்துக்கிட்டு எண்ணெயை கொடுத்துக்கிட்டு இருக்காளுவ பாருங்க. இப்போ போய் நான் அடிக்க அடியில ரெண்டு பேரும் இன்னைக்கு தோல் முதுகு தோல் உரிய போகுது. புக் எடுத்து வச்சு படிக்க வேலை இல்லை. இந்த பேய் பாக்க அவ்வளோ.
லட்சுமி லட்சுமி பிள்ளைகள அடிச்சு விடாத, பொம்பளை பிள்ளைகளு.
எவ எவ சோனி எந்திரிவ, அம்மா வந்தானே என்னைய கொன்னு விடுவா. கையை பிடிப்ப எந்திரி. நானும் கையை தர மாட்டேன், அம்மா வரட்டும். எவ ஏம்ப இப்படி பண்றா? நேரம் பார்த்து என்னைய பழி வாங்குற பத்தியாவ? கையை குடுப, சீக்கிரம் எந்திரி. எல்லாம் ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஐயோ அம்மா வந்துட்டா, செத்தோம். எல்லாம் என்னத்துக்கு இப்ப எரும மாட்டுல மழை பெஞ்ச கணங்க கடந்து மண்ணுல கடந்து உருண்டுட்டு அடக்கா மழைக்குள்ள? எம்மா பாரும்மா, இவள எல்லாத்துக்கும் காரணம் இவதாம்மா. அவ என்ன பண்ணுனா? அவ தாம்மா நான் சும்மா உட்கார்ந்து இருந்தவள மிதிச்சு தண்ணிக்குள்ள தள்ளி விட்டா. அதனாலதான் நீ வரட்டும்னு நான் அப்படியே கிடக்கேன். முத எந்திரில, எந்திரிச்சிங்க வா. நீ முத அவள சத்தம் போடு, அப்பதான் நான் அங்க வருவேன். அப்படியே கொண்ட மைத்த பிடிச்சு ஆஞ்சி போடுவேன், ஆஞ்சி அம்மா. எந்திரிச்சிங்க வாண்ணே. நீ அவளை மட்டும் எதுவுமே சொல்ல மாட்டே, எல்லாத்துக்கும் என்னைய திட்டு போவ கொம்மி. ஏலா நீ என்னத்துக்கு அவளை தண்ணியில மிதிச்சு தள்ளி விட்ட? எம்மா நான் ஒண்ணுமே பண்ணலம்மா, அவளை சும்மா இரு சும்மா இருன்னு சொன்னேன். காதுக்குள்ள இருந்து கரைஞ்சிக்கிட்டே இருந்தா. அந்த தான் கோவத்துல வேற நான் அந்த லேசா தான் தள்ளுனேன். அவ போய் அங்க தண்ணியில வியானனே போய் விழுந்துட்டு என்னைய மாட்டி விடுறாம்மா. எம்மா அவ போய் சொல்றா போய் சொல்றா. நான் பாட்டுக்கு சிவனேன பாடிக்கிட்டு இருந்தேன். அவ வியானனே என்னை மிதிச்சு வேகமா தள்ளிட்டு இப்ப அப்படியே புழுவுறா வரா. புழுவினி புழுவினி. மழை வந்துட்டு எனக்கு பள்ளிக்கூடத்துக்கு காலேஜுக்கு போகலன்னா புக் எடுத்து வச்சு வீட்டுல படிப்போன்னு கிடையாது. இல்லன்னா அம்மைக்கு சரி ஒத்தாசைக்கு அடுப்பங்கரையில வந்து ரெண்டு வேலை செஞ்சு தருவோமே, ரெண்டு பாத்திரம் சட்டியை கழுவி தருவோமே அப்படின்னு நினைப்பும் கிடையாது. 24 மணி நேரம் ரெண்டு பேருக்கும் போன மட்டும் நோண்டுனா நல்லா உட்கார்ந்து நோண்டிக்கிட்டு இருப்பாளுவே. என்ன மட்டும் எதுக்கு பார்த்து திட்டிக்கிட்டு இருக்கா? அவளையும் பார்த்து திட்டு, அவளும் தானே போன நோண்டுறா, அவளையும் சேர்த்து தான் சொல்றேன். வர வர மாமியா கழுத போல ஆனாலான்ற கதையில தான் வர வர நீயும் பண்ணிக்கிட்டு இருக்காளா சந்தியா? உன்னையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ரெண்டு பேரும் பல்லு தேய்ச்சலாளா எந்திரிச்ச நேரத்துல இருந்து? இல்ல. போய் எந்திரிச்சு பல்லு விளக்குங்களா ஊத்த நாரிவளா. பல்ல நல்லா இறுக்கி தேயி பல்லு வேற உள்ள போலன்னா வேற பொண்ணு பார்க்க வரும்போது பல்லு எடுப்பா இருக்கு பிள்ளைக்கு, பொண்ணு வேண்டான்னு போயிருவான் மாப்பிள்ளக்காரன். பல்ல தேய்ச்சிட்டு சாப்பிட வாங்களா? சண்டை போட்டுக்கிட்டு கழுத சண்டை. பல்லு எடுப்பா இருக்குன்னு பொண்ணு வேண்டான்னு போனா போறான், எனக்கு என்ன வந்துச்சு? எவ கிறுக்கி அம்மா கிட்ட நல்லா எனக்கு திட்டு வாங்கி தந்துட்டல்ல. அவ உன்னைய திட்டவாப செஞ்சா என்கிட்ட திட்டுற மாதிரி நடிச்சிட்டு போறா. உன்னைய மேல அவளுக்கு நல்ல பாசம் தான் அவளுக்கு. சரி நான் பல்லு விளக்க போறேன் போ. இந்த வீட்டுல நம்மள ஒரு ஆளாவே யாரும் மதிக்க மாட்டேங்கிறாவ. இருக்கட்டும், எனக்கும் ஒரு காலம் வரும், அப்ப பாத்துக்கிடுறேன்.
ச்சே, மழை வேற நிக்காம பெஞ்சிட்டு அடக்க ஆபீஸுக்கு என்ன நீ போறது?
ஐயா ரெயின் கோட் எடுத்து போட்டுட்டு போ.
ஆமா, அது எங்க இருக்கு?
உன் பொண்டாட்டிக்கு தான் தெரியும், எங்கன்னா வச்சிருப்பா பாரு.
ஆமாம்மா, அவ எங்கனா எடுத்து வச்சிருப்பா, எங்க வச்சிருக்கான்னு தெரியலையே.
இந்த மழைக்குள்ள என்ன நீ இன்னைக்கு ஆபீஸ்க்கு போவ? பேசாட்டிக்கு இன்னைக்கு லீவு போட்டுறான்.
லீவு போட்டா மேனேஜர் திட்டுவாம்மா, போய் தான் ஆகணும்.
சரி இரு, அப்ப நான் போய் ரெயின் கோட் எங்க இருக்குன்னு பார்த்து தேடி எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா, சீக்கிரம் பார்த்து எடுத்துட்டு வாங்க, நேரம் ஆகுது ஆபீஸ்க்கு. ச்சே, உமா வேற மழையில நனைஞ்சிட்டு டப்பா குளிர்ல, பாவம்தான். அவளுக்கு என்ன இவ்வளவு ரோசம் வேண்டி கிடக்கு? அவ பாட்டுக்கு வர வேண்டியது தானே வீட்டுக்கு. மழை வந்துச்சுன்னா இப்படி மழையில கிடக்கணும்னு அவளுக்கு என்ன தலையெழுத்தா? நான் ஏதோ கோவத்துல சொல்லிட்டேன்னா வராம அப்படியே இருந்துருவாளா? கிறுக்காரி. பாப்போம் எவ்வளவு நாள் தான் இவளும் இருக்கான்னு நானும் பார்க்க தானே போறேன். நான் போய் அவ காலில் உளுந்து அவட்ட மன்னிப்பு கேட்டு கூட்டிட்டு வரணுங்க. அப்படி கூட்டிட்டு வர முடியுமா? நம்ம ஆம்பளைன்ற ஒரு கௌரவம் என்ன ஆகுறது? காசை எடுத்தா சரி எடுத்தேன்னு ஒத்துக்கிட்டு போக வேண்டியது தானே. அது என்ன எடுக்கலங்க, அது என்னமும் பண்ணிட்டு போறா. அவ விஷயத்துல நம்ம தலையிடக்கூடாது. அவளா வந்தா வரட்டும், வரலன்னா எந்தாலையும் போறா.
ஐயா ரெயின் கோட் அங்க இல்லையா?
சரிம்மா பரவாயில்ல இருக்கட்டும், நான் லேசா தானே துளி விழுது, அப்படியே போறேன் வண்டி எடுத்துட்டு. ஏம்மா போன கிண பண்ணி இந்த உமால மட்டும் வீட்டுக்கு வர சொல்லு. வெளியில மழையில நனைஞ்சுக்கிட்டு சாப்பிடாம கொள்ளாம அடக்க போறா. மழை வரலனாலும் என்னத்தையாவது செஞ்சு சாப்பிட்டுட்டு நம்மளை கேவலப்படுத்தணும்னு கடத்திட்டு அடப்பா. வேற என்ன பண்றது? மன்னிச்சு வீட்டுக்கு கூப்பிடுங்க.
இல்ல நீ அவ மலைக்குள்ள கிடப்பான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிய. அவ அப்பதே அவ கூட்டாளிய வீட்டுல எவ வீட்லயாவது போய் தின்னுட்டு அங்க மல்லாக்க கிடப்பா. அதனால நீ அவளை பத்தி கவலைப்படாம நீ வேலைக்கு போற வழியை பாரு. உன் பொண்டாட்டி அந்த 5000 ரூபாய்க்கு பதில் சொல்லாம வீட்டுக்குள்ள வரக்கூடாது சொல்லிட்டேம்மா.
ஏம்மா அதான் நான் தான் தந்துட்டேன்ல, விடுங்க. அவளை மன்னிச்சு வீட்டுக்குள்ள கூடுங்கம்மா. பாவம்மா, மழைக்குள்ளேயும் குளிருக்குள்ளேயும் கிடக்காள்ல, எனக்கு சங்கடமா இருக்கு.
அவ மலைக்குள்ள கிடக்கா நீ பாத்தியால, போய் வேலையை பாரு, சொன்னா கேளு.
ம் சரிம்மா, சரி நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரேன்.
ஆ சரி. பொண்டாட்டிக்கு ஒண்ணுன்னா துடிச்சிருவானுவேன். அடுப்பங்கரையில என்ன சத்தம்? பூனைக்குன்னு என்னத்தையும் உருட்டிட்டு கிடக்கா?
இந்த பூனை தானா? ஏதாவது பெரிய பொண்ணு இங்க என்ன பண்ற? என்னடா இது? எல்லாம் இப்பதானே எல்லாரும் சாப்பிட்டு கையை கழுவணும். உன் புருஷனை கொண்டு போய் வழி அனுப்பிட்டு வரதுக்குள்ள மறுபடியும் உனக்கு பசிச்சிருச்சாக்கும்.
இது எனக்கு இல்லத்தே, உமாளுக்கு.
ஏன் அவ பசிக்குதுன்னு உன்கிட்ட கேட்டாளாக்கும்?
இல்லத்தே, அவ கேட்கல. இருந்தாலும் பாவம் மழைக்குள்ள அவ ஒன்றும் செஞ்சிருக்க மாட்டா, அதான் கொண்டு போய் கொடுத்துட்டு வரலான்னு பார்த்தேன்.
இங்க பாரு, நீ அவகிட்ட பேசுறதே முதல்ல எனக்கு பிடிக்கல. இதுல நீ அவளுக்கு சாப்பாடு வேற கொண்டு போறியாக்கும். சாப்பாடு அவளே வீட்டுல துட்டு மாமியா துட்டை களவாண்டுட்டு வந்து ரோட்ல வந்து கிடந்துக்கிட்டு இப்ப சுவாறு சமைச்சு தின்னுக்கிட்டு வீட்டை கேவலப்படுத்திட்டு அடக்கா. அவளுக்கு நீ இப்ப சுவாறு கொண்டு போய் நீ இங்க அங்க கிடந்து கேவலப்படணுமாக்கும். நாலு பேர் என்ன நினைப்பாளவே இதை உன்னைய பார்த்தா? இது நமக்கு அசிங்கம் தானடா. எதுக்கு நீ இப்ப அங்க போறாங்க?
இங்க பாருங்கத்தே, அவ காசு திருடுனான்னு நீங்க பாத்தீங்களோ?
அவ திருடுனாலோ திருடலையோ இப்ப அதான ஊர் முழுக்க பேரா இருக்கு. அப்புறம் அவ கூட சேர்ந்து நீனும் கும்மி அடிச்சுட்டு நடந்தா உன்னையும் என்ன நினைப்பாவ?
இங்க பாருங்க, என்னை பத்தி யாரு என்ன நினைப்பான்றதெல்லாம் பத்தி எனக்கு அதெல்லாம் கவலை கிடையாது. என் ஃப்ரெண்டு அங்கே மலையில கிடந்து கஷ்டப்பட்டுட்டு கிடக்கா. அவ எங்களுக்கு ரோட்டில் கிடந்தா கூட அந்த சைடு போனா ஒரு வாய் சுவாறு தருவா. இன்னைக்கு அவ கஷ்டப்பட்டுட்டு கிடக்கும்போது அவளுக்கு நான் கொண்டு போய் கொடுக்கலன்னா நிம்மதியாக இருக்க முடியாது என்னால்.
போ, இப்ப மட்டும் நீ இதை கொண்டு போய் குடு, போய் பாரு. அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு கால் எடுத்து வைக்கப்படாதுன்னு சொல்லிட்டேன். அம்மா
பரவாயில்ல, இந்த வீட்டுக்கு வர்றதோட அங்கனே இருந்துட்டு போகலாம். அவ கூட சந்தோஷமாக தான் இருக்கும். நான் கொண்டு போய் கொடுப்பேன் அவளுக்கு.
என் பேச்ச கேட்கக்கூடாதுன்னே இருக்கா இவா. எல்லாம் என் முவன் கொடுக்க இடம் அந்த திமிரு இவளுக்கு. எதுக்கு இழிச்ச வச்சு போட்டு நீ இவ்வளவு கஷ்டப்பட்டு ஓடி வந்த இதை கொண்டுகிட்டு? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சாப்பிடு. போனை பண்ணி வா வீட்டுக்கு வாரினாலும் வர முடியுங்க. அதான் நான் இங்க கொண்டு வந்துட்டேன். ரொம்ப thanks இழிச்ச வச்சு, எனக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. மழையில பாரு, என் பாத்திரம் அடுப்பு கிடுப்பு வரவு எல்லாம் நனைஞ்சிட்டு கிடக்கு. நான் எப்படி சமைப்பேன்னு சொல்லு. அதனாலதான் வீட்டுக்கு கூப்பிட்டேன். நீ தான் வர மாட்டேங்கியே. பெரிய பொண்ணே உன்னைய கூட்டு பார்த்தாளா, நீ அப்பயும் வர மாட்டேன்ட்டியாம அவளும் சொல்லி வருத்தப்பட்டா. ஆமா, எனக்கு யார் வீட்டுக்கும் வர பிடிக்கல. மத்த நேரம்னா வந்துருவேன். ஆனா இந்த மாதிரி நேரத்துல எனக்கு வர ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதனாலதான் நான் வரல. எங்க வீட்டுக்காராவது வந்து கூப்பிடுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா அவரும் வந்து கூப்பிடல. சரி விடு, வருத்தப்படாத.
எல்லாம் ரெண்டு குந்தாணிவெல்லாம் எனக்கு கொஞ்சம் இடம் விடுங்க, மழை வருது பாரு, நனைஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
அட வா பெரிய பொண்ணு, நீ வந்துட்டியா?
ஐயோ, முத வழியை விடுங்க, இங்கே புட்டுக்கிட்டுலாம் கரைஞ்சி ஓடுது.
வா வா, நீ வந்து ஜோதியில ஐக்கியமாவு. பெரிய பொண்ணு, நீயும் எனக்கு சாப்பாடா எடுத்துட்டு வந்த?
ஆமாம், இந்தா புட்டும் பால் அப்பளம் சிறுபயிறு எல்லாம் இருக்கு, கரைச்சி குடி.
இழிச்ச வச்சு எனக்கு இப்பதான் தோசை கொண்டு வந்தா, நீ என்னன்னா பால் புட்டுன்னு எல்லாம் கொண்டு வந்திருக்க. எனக்கு என் கண்ணுல இருந்து ஆனந்த கண்ணீரே வருது.
கண்ணுல இருந்து வேற கண்ணீர் வராம மூத்திரமா வரும். முத நீ தின்னுலா. உனக்காண்டி மழையில நனைஞ்சுக்கிட்டே வந்திருக்கோம் ரெண்டு பேரும். இழிச்ச வச்சு சாப்பாடு கொண்டு வருவான்னு எனக்கு தெரியாது, இல்லாட்டின்னா நான் கொண்டு வந்திருக்க மாட்டேன்.
ஆமா, நீ ஃபோன் பண்ணி பேசினால அவ உன் வீட்டுக்கு வரலன்னா தான் நான் உடனே ரெண்டு தோசை சுட்டுட்டு பிள்ளைய பாத்துக்கிடுங்கன்னு எங்க வீட்டுக்கார்ட்ட விட்டுட்டு ஓடி வந்துட்டேன்.
ஆமாம், எங்கள் வீட்டுக்காரரு போகிறதுக்கு கொஞ்சம் லேட் பண்ணிட்டாரு, இல்லாட்டினா நான் அப்பயே கொண்டு வந்திருப்பேன். இவளை வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டா வீட்டுக்கும் வர மாட்டேங்கா. உங்கள் அத்தை இருப்பாவ, எனக்கு பயமாக இருக்குது, ஏதாவது சொல்லுவாவ, மனசு கஷ்டமாக இருக்கும்னு வர மாட்டேங்கா. சரி சரசு வீட்டுக்கு போ, இல்லைன்னா லட்சுமி அக்கா வீட்டுக்காவது போனா அங்கேயும் போவாண்டேன்னு இருக்கா. வேற இவளை என்ன சொல்ல?
மற்ற நேரம்னா பரவாயில்ல, இப்போ மழை வந்துட்டு அடக்கு, பாம்போல மழையில் நனைஞ்சிட்டு நடந்தால் நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்.
எனக்கு மழையில நனைஞ்சிட்டு கிடக்கிறதெல்லாம் கஷ்டமா இல்ல. எனக்கு எங்க வீட்டுக்காரங்க வந்து கூப்பிடலையேன்னு தான் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இப்போ நீங்க எனக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு வந்ததும் எனக்கு எங்க வீட்டுக்காரர் கூப்பிடலைன்னதெல்லாம் பெரிய கஷ்டமா எனக்கு தெரியல. எனக்கு இதுவே சந்தோஷமா தான் இருக்கு, எனக்காண்டி நீங்களாம் இருக்கீங்கன்னு.
சரி சரி, ரொம்ப ஃபீல் பண்ணாத, அதெல்லாம் உனக்கு செட் ஆகாது. இப்போதைக்கு இதை சாப்பிடு, மதியத்துக்கு சூடாக வெஜிடபிள் பிரியாணி செஞ்சு கொண்டாரு. நம்ம எல்லாம் சேர்ந்து ஒன்று அங்கே உட்காந்து சாப்பிடுவோம் என்ன?
ஆ வேண்டாளா பெரிய பொண்ணு, இந்தா இப்ப தோசை புட்டுக்கிட்டுன்னு கிடக்கலாம், இதே வச்சு நான் அன்னைக்கு ஒப்பேத்திக்கிடுறேன். நீங்க மழையில கிடந்து நனையாதீங்க, ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை உமா, எங்க வீட்டுக்காரர் 4 நாள் லீவு தான் போட்டிருக்காரு, என் பிள்ளைய பாத்துக்கிடுவாரு. நானும் வேணா உன் கூட இருக்கேன். வேண்டாம் இழுத்த வச்சு நீ வீட்டுக்கு போ, சின்ன பிள்ளை பாலுக்கு அழும், அம்மையை தேடும், அதனால நீ இருந்தாதான் சரி வரும், நீ போ.
ஆமாலா இழிச்ச வச்சு நீ போ, நான் பார்த்துக்கிட்டுறேன் அவளை.
மழை இன்னைக்கு புள்ள இப்படிதான் பெஞ்சிட்டு கிடக்குமோ?
ஆமாம், நியூஸில் இன்னும் 3-4 நாளைக்கு மழை தான்னு போட்டான். அதனால இப்படி பெஞ்சிட்டு தான் கிடக்கும்னு நினைக்கேன்.
ஜோலா அவ்வளோ இங்கதான் இருக்கீங்களாக்கா? ஆ வாங்க லட்சுமி அக்கா.
ஐயோ லெச்சு, உங்களுக்கு உள்ள இடம் இல்லையே.
எல்லாம் பியாதி எடுப்பாள்வளா, எல்லாரும் இப்படி ஒண்ணா கிடக்கியல, அவளை கூட்டிட்டு வீட்டுக்கு போலாம்ல. நான் அவளுக்கு போன் அடிச்சு அடிச்சு பாக்கேன், போனே போக மாட்டேங்கு. அதனாலதான் ஓடி வந்தேன். என் மௌல தான் இப்ப ஞாபகப்படுத்தினாலுவே, எம்மா உமா அக்கா வீட்டுக்கு போயிருப்பாவளான்னு. அதான் தெரியலையே என்னன்னு போன் அடிச்சு பார்த்தா ஒருத்தருக்கும் போன போக மாட்டேங்கன்னு நினைச்சுக்கிட்டு தான் நான் ஓடி ஆறேங்க, என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு பார்த்தா அவ்வளோ இங்கதான் இருக்கியலாக்கும். எக்கா போனு சார்ஜ் இல்லாம ஆஃப் ஆயிட்டுக்கோ, அதனாலதான் போனு வந்திருக்காது. உனக்கு மழை வந்தது என் வீடு உனக்கு வழி தெரியலையாக்கோ? என் வீட்டுக்கு நீ வர வேண்டியதானலா? உன்னை என்ன என் வீட்டுக்கு வராதன்னா சொல்லியிருக்கேன். எப்பனாலும் உனக்கு என் வீடு திறந்திருக்கு வான்னு தானே சொன்னேன். நீ இப்படி மழைக்குள்ள நனையணும்னு என்ன உனக்கு என்ன தலையெழுத்தாளா? என் புருஷன் உன் மாமியார் யாரும் வந்து கூப்பிட வரலையா? இல்லக்கா யாரும் வரல. வரலன்னா எந்தாலையும் போயிட்டு போறாவ. நீ ஒழுங்கு மரியாதை எந்திரிச்சு என் வீட்டுக்கு வா சொல்லிட்டேன். அம்மா உன் புருஷன் எப்ப வந்து கூப்பிடியானா வந்து கூட்டிட்டு போட்டோம், அது வரைக்கும் நீங்க வரக்கூடாது. ஒழுங்கு மரியாதை எந்திரிச்சு என் வீட்டுக்கு வா. இல்லக்கா வேண்டாம், உங்க வீட்டுல உங்க வீட்டுக்கார பிள்ளைகள் எல்லாம் கிடக்கும், நானும் வந்து கிடந்தா நல்லா இருக்காது. அதெல்லாம் என் வீட்டுக்காரர் ஒன்றும் சொல்ல மாட்டாரு, ஒழுங்கா வாண்ணே. சரிக்கா அப்புறம் வாரேன். இந்தா இப்ப இழுச்சு வச்சு தோசை இந்த பெரிய பொண்ணு புட்டுக்கிட்டு எல்லாம் கொண்டு வந்திருக்கா, சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு நான் பரவ வேணா வாரேங்க. இப்ப நீ கையோட வரலன்னு வையன், அவ்வளவுதான் பத்திக்கு அந்த நெட்டுக்கிட்டு இந்த வளகளை எல்லாத்தையும் பிச்சு போட்டுட்டு போயிருவேன் இந்த கூடாரத்தை.
ஐயோ லெச்சு ரொம்ப உக்கிரமா இருக்கு.
ஒழுங்கா என் கூட வந்துரு இப்ப. ஏலா உங்களுக்கு வீட்டுல வேலை இல்லையா? நீங்களும் ஓடுங்க. ஏலா உமா நீங்க வா. இழுச்சு வச்சு உன் பிள்ளைய யாரு விட்டு விட்டு வந்திருக்கா? எங்க வீட்டுக்காரர் இருக்காருக்கா, அவர் பாத்துக்கிட்டியாரு. அப்படியா, சரி சரி. ஏலா பெரிய பொண்ணு உன் மாமியார் உன்னைய வெளியே விட்டுச்சாக்கா?
அது என்னை வெளியே விடாண்டேன்னு சொன்னாலும் நான் கேப்பனாக்கும். நான் பாட்டுக்கு கொண்டுட்டு வந்துட்டேன்.
ஒழுங்கா வீட்டுல கொஞ்சம் சொல்ல பேச்சு கேட்டு கடங்களா. போங்க ரெண்டரை வீட்டுக்கு, நான் அவளை வீட்டுக்கு கூட்டு போறேன். எல்லாம் வா எந்திரி. எக்க சாப்பாடெல்லாம் மழையில நனைஞ்சிரும்க்கா. சாப்பிட்டுட்டு நானே வாரேன். நான் வீடு போய் சேர்றதுக்குள்ள நீ வந்திருக்கணும், இல்லைன்னா அவ்வளவுதான் மோளை. ஆ வந்துடுறேக்கோ வந்துடுறேன். ஏ அப்ப என்ன மழை, ஃபுல்லா நனைஞ்சிருவேன் போல இருக்கே. அவ்வளோ கொடை எடுத்துட்டு போன அப்பயே சொன்னாலுவே, கேட்காம வந்துட்டேன். ஐயே லட்சு ஓடி ஓட்டத்தை பார்த்தேன்னா இன்னைக்கு விழுந்து குறுக்க உடச்சிட்டு நடக்கும் போல இருக்கே. எங்கன்னா சரிக்கு விழுந்து.
எல்லாம் வாயை கழுவுலா. லெச்சி வேற கையை காலை உடச்சிட்டு அடக்க போகுது விழுந்து.
வேற இந்த மழைக்குள்ள இந்த ஓட்டம் என்னத்துக்குங்க? ஒரு கொடை எடுத்துட்டு வந்திருக்கணும், இல்லைன்னா பார்த்து ஓரமா நடந்து போனோம். இப்படி ஓடுது கிடந்து.
இரு லெச்சிட்டு அப்புறம் சொல்லி கொடுக்க இரு உன்னைய.
சும்மா இருலா பெரிய பொண்ணு.
பாரு நம்ம ரெண்டு தான் பேசிக்கிட்டே இருக்கோம். இவ இன்னும் சோகமாக தான் இருக்கா. இவ மூஞ்சில சிரிப்பே வர மாட்டேங்க. உமாவை இப்படி பார்த்ததே கிடையாத ஒரு நாளும்.
என்ன உமா, என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படி? ஒன்றும் இல்லை, என் மேல எல்லாருக்கும் எவ்வளோ பாசம்.
சரி அதெல்லாம் விடு, சாப்பிடு.
இந்த மழை வேற நிக்காது போல இருக்கு. சரி நீ சாப்பிட்டுட்டு தட்டங்கே வை, நான் அப்புறம் வந்து எடுத்துக்கிட்டேன் உமா. போயிட்டு வரட்டுமா? ஆ சரி இழிச்ச வச்சு போயிட்டு வா. எனக்கே இங்கிருந்து போக மனசு இல்லை, இப்படி உட்கார்ந்துருக்க நல்லா தான் இருக்கு.
ஆமாம் எனக்கும் பிடிச்சிருக்கு.
அப்ப ரெண்டு பேரும் என் கூட இருந்துகிட்டீங்களா?
ஆ நான் ரெடி.
குளிர ஆட்டி எடுத்துரும், ராத்திரிலாம் தூங்க இயலாது. எந்திரிச்சு ஓடுங்க.
சரி சரி, மதியம் பிரியாணியோட வரேன் என்ன? வெஜிடபிள் பிரியாணி.
ஐயா லெச்சு வேற வீட்டுக்கு வர சொல்லிச்சே, வேற நான் அங்க போயிருவேனே.
சரி அப்போ பிரியாணி செஞ்சுட்டு நேராக அங்கே வந்துடுறேன். அப்படி ஏதாவது சாக்கு சொல்லி வெளியே வந்தால் தான் உண்டு, இல்லாட்டி எங்கள் மாமியார் வெளியே விடாது.
ஆமா இன்னைக்கு பூரா மழை வேற நிக்காது போல தெரியுது, இப்படியே தான் மோண்டுட்டு நடக்கும் போல. சரி பெரிய பொண்ணு, ஆனா என்னால உனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, பாத்துக்க.
அதெல்லாம் ஒன்றும் வராது, வந்தாலும் நான் சமாளிச்சுக்கிடுவேன். சரி நீ இப்போ சாப்பிடு.
ஆனா இவ்வளத்தையும் ஒரே நேரத்துல நான் எப்படி சாப்பிடுறது? மழையை வேடிக்கை பார்த்துக்கிட்டே சாப்பிடு, சாப்பிடலாம்.